ஓம் கிரீமாதித்யாய ச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. ஓம் சரவண பவ. நவக்கிரகங்களில் முழு சுபரும் முழுமையான சுபக்கிரமம் என்று அழைக்கப்படும் பிரகஸ்பதி குரு பகவான் ஆவார். இந்த குரு பகவான் பெரும் தனத்தை இப்பூமியில் ஒரு மனிதருக்கு வாரி வழங்க ஆயத்தமாவிட்டார். அவர் உங்கள் ஜாதக கட்டத்தில் நாங்கள் தாங்கள் எந்த லக்கணங்களில் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, முதலாவதாக காலபுருஷனுக்கு ஒன்று என்று சொல்லக்கூடிய மேச ராசியில் குரு பகவான் அமைந்திருந்தாலும் சரி, மூன்றாம் இடமான மிதுன ராசியில் குரு பகவான் அமைந்திருந்தாலும் சரி, நான்காம் இடமான கடகத்தில் அதிஉச்சம் பெற்று இருந்தாலும் சரி, ஆறாம் இடமான கன்னி ராசியில் குரு பகவான் அமர்ந்திருந்தாலும் சரி, எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு விருச்சிக ராசியில் பெரும் தனக்காரன் குரு பகவான் இருந்தாலும் சரி, ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியசாதி தனுசில் குரு பகவான் இருந்தாலும் சரி, பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்கிற மீன ராசியில் பெரும் தனக்காரன் குரு பகவான் ஆட்சி பெற்றிருந்தாலும், இப்படிப்பட்ட அமைப்பை பெற்றவர்கள் அமானுஷ்யமான அதி மெகா தனயோகத்தை இப்பூமியில் அடைந்தே தீர்வார்கள். இது நிதர்சனமான உண்மை. இவர்கள் பெரும்பாலும் மெகா கோடி பணங்களை பூமியில் அள்ளும் கட்டுக்கட்டாக துட்டு துட்டாக, ஏன் நீங்கள் அடுக்கடுக்காய் மாளிகை கட்டி அமரும் ராஜயோகம் பெற்றவரும், பீரோலில் கட்டுக்கட்டாக அடுக்கி அழகு பார்க்கும் பொன்னாபரண யோகம் பெற்றவரும், கிலோ கணக்கில் தங்க ஆரம்பத்தை பெற்றிருப்பவரும் இந்த ஏழு இடங்களில் குரு பகவான் இருப்பதுதான் நிதர்சனமான உண்மை. மற்ற இடங்களில் குரு பகவான் இருந்தால் அது அவருக்கு யோகத்தை செய்யுமா என்றால் அது அந்த அளவுக்கு அது பிரட்சம் என்று சொல்ல முடியாது. ஏனெனில் மேசம் என்பது அதாவது அவர் ஆட்சி பெற்ற மீனராசிக்கு தன வீடு. இரண்டாம் வீட்டில் குரு பகவான் உட்காரும் பொழுது தனயோகம், பணயோகம், செல்வாக்கு யோகம் அதிகரிக்கும். அது அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை காலபுருஷனுக்கு ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை தனுராசியை பார்ப்பதா இவர்கள் மகாலட்சுமி யோகம் பெற்றவர்களாகவும், இந்த மேசராசியில் குருபகவான் அமைய பெற்றவர்கள் மகாலட்சுமி யோகம் பெற்றவர்களாகவும் பெரும் தனயோகத்தை வெகு சீக்கிரமாய் அடையும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். அதுவும் இந்த குரு பகவான் அஸ்வினி என்று சொல்லக்கூடிய கேது பகவான் சாரம் பெற்றிருந்தால் கேரயோகம் என்று அழைக்கப்படும். அதாவது கோடீஸ்வர யோகத்தை இப்பூமியில் இவர் அடைந்தே தீர்வார். அதாவது இவர்களுக்கு கேது திசை, கேது புத்தி, குரு திசை, குரு புத்தி, குரு அந்தரங்கள் வந்தாலும் சரி, இந்த கேதுவுடைய சாரத்தை குருபகவானுடைய சாரத்தை எந்த நவக்கிரகமாவது பெற்று அந்த குரு திசை அந்த அந்த குருசாரம் பெற்ற திசை நடந்தால் இந்த ஜாதகன் வெகுமான மிக பெரும் தனயோகத்தை குவிப்பார். அதுவும் இந்த குரு பகவான் சாரத்தை கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் விருச்சிகத்தில் உட்கார்ந்து விசாகம் நாலு என்று சொல்லக்கூடிய அந்த விசாகம் சாரம் பெற்று அந்த குரு பகவானை சாரப்பட்ட ராகு திசை நடந்தால் இந்த ஜாதக ராகு திசையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் பெற்று ஆளடிமை ஐஸ்வர்ய யோகம் பெற்று தனலட்சுமி, தானிலட்சுமி, விஜயலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வரலட்சுமி, ஆதிலட்சுமி, சந்தானலட்சுமி, ஜெயலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்ய லட்சுமிகள் தனயோகம் பெற்று மெகா தனவந்தராய் மே பெரும்பாலான பெரும் நூறு கோடி, இருநூறு கோடி, ஆயிரம் கோடி என்று சம்பாதிக்கக்கூடிய பெருந்தனத்தை இந்த மேசராசி அஸ்வினி சாரத்தில் உள்ள குரு பகவானும் ராகு திசை விசாக நாளில் உள்ள குரு பகவானும் இவர்கள் செய்தே தீர்வார். இது நிதர்சனமான உண்மை. மேலும் அப்ப இந்த காலபுருஷனுக்கு மூன்று என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் உட்கார்ந்து அவர் அங்கு உள்ள ஏழாவது விசேஷ பார்வையை காலபுருஷன் தனுராசியை பார்ப்பதால் மிகப்பெரிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் இந்த க மிதுன ராசி குரு பகவான் அமையப்பட்டவர்களை இப்பூமியில் நிதர்சனமாய் கிடைக்கும். அதுவும் அங்குள்ள குரு பகவான் புனர்பூஷம் சாரத்தில் அமைந்திருந்தாலும் மேலும் மிருகசீரிடம் சார்ந்து அமர்ந்திருந்தாலும் வெகு பெரும் தனத்தை அள்ளி கொடுப்பார். அதே போல் காலபுருஷனுக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய கடகராசியில் உள்ள குரு பகவான் அதி உச்சம் பெறுகிறார். அவர் அதி உச்சம் பெற்று அவருடைய ஒன்பதாவது ஓவிய பார்வையை மீனராசியை பார்ப்பதா இவர்கள் நீர்வழி வருமானத்தையும் வெளிநாட்டு வழி வருமானத்தையும் இந்த கடகராசியில் குரு அமையப்பட்டவர்கள் வெளிநாடு சென்று சென்று புதையல் யோகத்தையும் வெளிநாட்டிலிருந்து பணம் முதலீடு தமிழ்நாட்டுக்கு எடுத்து வரும் ராஜயோகம் பெற்றவரும் வெளிநாட்டிலேயே செட்டிலாகி வெளிநாட்டு மணமக்களாகி வெளிநாட்டு பணத்தை வெகு இலகுவா டாலர் வருமானத்தை அணுகக்கூடிய ராஜயோகம் பெற்றவர்களாகவும் இந்த கடகராசியில் அமைந்தவர்கள் இருக்கின்றார்கள். அதுவும் இந்த கடகராசி அமைந்த குரு புனர்பூசம் சாரம் பெற்றிருந்தால் மிகவும் ராஜயோகத்தை தரும். அதுவும் பூசம் சாரம் பெற்றிருந்தாலும் மிகவும் எல்லா குறைவில்லாத ராஜயோகத்தை தரும். மேலும் கன்னிராசியில் உள்ள குரு பகவான் அவருடைய விசேஷ பார்வை ஏழாவது பார்வையை இந்த மீனராசியை பார்ப்பதால் இவர்களும் வெளிநாட்டு வழி வருமானத்தையும் வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய ராஜயோகத்தை பெறுவார்கள். இங்கு உள்ள குரு பகவான் மிகவும் ராஜயோக நட்சத்திரமான உத்திரம் என்று சொல்லக்கூடிய சூ சூரிய பகவான் நட்சத்திரத்தையும் சித்திர நட்சத்திரத்தையும் பெற்றால் இவர் பெரும் பணவரை மிக எளிதாக சம்பாதிக்கும் ராஜயோகம் பெற்றிருப்பார். மேலும் எட்டாம் இடம் என்ற மறைவு ஸ்தானமான குரு பகவான் அவருடைய விசாகம் சாரத்தை பெற்று இந்த இடத்தில் அமர்ந்து கொண்டார். அவர் எண்ணில்லா செல்வாக்கு யோகத்தை பெற்று மிகப்பெரிய ராஜாங்க பதவி பெற்றிடும் ராஜயோகம் பெற்றவராயிருப்பார். இவரும் இவருடைய ஐந்தாவது விசேஷ பார்வை மீனராசியை பார்ப்பார். அடுத்து தனுர் ராசி. இந்த தனுர் ராசியில் குரு பகவான் ஆட்சி அதிகாரத்தை அதிகம் செலுத்தக்கூடிய முதலமைச்சர் போன்ற பதவியை கொடுக்கக்கூடிய இந்த தனுராசி குரு. இங்கு தனுராசியில் உள்ள குரு மூலம் நட்சத்திரம் பெற்றால் பெரும் தனக்காரராக பெரும் தொழிலவர் பெரும் பணத்தை பெற்று கோடீஸ்வரனாய் வலம் வருவார். அதே உத்திராட நட்சத்திரத்தை பெற்றிருந்தால் அரசியலில் சீர்சமைப்பு பெற்ற மிகவும் ராஜாங்க பதவி வகிக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். பூராட நட்சத்திரம் அமைந்த இவர் கலைத்துறையில் பிரமாகவும் சினிமா நடிகராகவும் வலம் வருவார். மேலும் மீனராசியில் உள்ள குருபகவான் அவர் பூரட்டாதி நட்சத்திரத்தை பெற்றார் பொன்னாபரண யோகத்தும் புதையல் யோகத்தை பெற்றவரும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பெற்றார் அவர் மண்மலை நிலைய யோகங்களை பெற்று பூமி ஸ்திரசுத்தில் அமைக்கும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். மேலும் அவர் புதன் பகவானின் மிகப்பெரிய ராஜயோக நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்தை பெற்றார். அரசியலில் ஆளுமையான சக்தி படைத்தரும் அமானுஷ்யமான சக்தி பெற்றவராய் இருப்பார். ஆக மொத்தத்தில் இந்த ஏழு இடங்களில் பெரும் தனக்காரன் குருபகவான் இருப்பதினால் மிகவும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும் ராஜாங்க வாழ்வு வாழும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும் பெருந்தனத்தை வாரி வழங்கும் செல்வம் குவிப்பவர்களாகவும் இப்பிறவியில் இவர்கள் பெருந்தனத்தை குவித்து தன்னுடைய சமூகத்திற்கும் தன்னுடைய சந்தையினருக்கும் மிகப்பெரிய தனயோகத்தை கொடுத்து அன்றும் இன்றும் என்றும் ராஜாவாலும் மெகா தனவந்தர் சூப்பர் தனயோகத்தை பெற்று மெகா உலக கோடீஸ்வரர்கள் பட்டியல் வருபவர்கள் இந்த இடங்களில் உள்ள குரு பகவான் மட்டுமே, குரு பகவான் மட்டுமே, குரு பகவான் மட்டுமே.